3 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து இதில் ஒரு ஆஃபர் ஒன்று இருக்க போது ஏறி இருந்து பார்ப்போம். முன்னுக்கு போயிடாத. ஓகே, இப்போ நாங்கள் ஏறி இருந்த வந்தால் இது வந்து ஸ்லீப்பர் கிளச் மாடல் இருக்கும். அதாவது பார்த்தோம்னா இப்போ நார்மலான பைக்கில் பார்க்க எங்களுக்கு அந்த கியரை குறைக்க நாங்கள் 5ல் போயிட்டு ஒரு 2 3க்கு மாற்றிக்க bike ஒருக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்படி முன்னுக்கு ஒருக்கா இதாண்டிட்டு வரும், போயிட்டு வரும். போட்டோம், சுவிட்சை போட்டோம்னோடனே முதலாவது வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு டிஆர்எல் லைட் எரியும். இந்த லைட் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை, நார்மலாக போட்டோன்னே வந்து எல்இடியில் எரியும். அதை விட வந்து இந்த ஹெட்லைட்டும் வந்து இதுதான் எல்இடி தான். ஓகே, பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். வார்னிங் லைட்டுகள் காட்டிக்கொள்ளும். பார்த்தோம்னா நியூட்ரல், அதில் ஏபிஎஸ் காட்டுது. அடுத்து வந்து இங்கே இதில் பாருங்கள் சிம்போல் காட்டிக்கொள்ளும், மெசேஜ் ஃபோன் அதெல்லாம் காட்டிக்கொள்ளுது. அதெல்லாம் நாங்கள் இதில் செய்து கொள்ளலாம். 47 45லேருந்து 50 வரைக்கும் சொல்லினோம். இதில் வந்து ரோட்டை பொறுத்து மாறும். மற்ற வந்து எங்களோட படிகள் வந்து கியர் சேஞ்சை பொறுத்து மாறும். பின் லுக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து அந்த MD15 பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த இதுலேயே இருக்கும். 7 ஸ்டெப் அட்ஜஸ்டபுளாக இருக்கும். அதாவது வந்து நாங்கள் இதில் வந்து இந்த சீட்டுன்ற உயரத்தை வந்து இன்ஜின் வந்து 7150 RPMல 12.4 PS பவராக இருக்கும். அடுத்து வந்து 5500 RPMல வந்து 13.3 நியூட்டன் மீட்டர் டோக்காக இருக்கும். அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலை கணக்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஒன்வேலாம் நிற்கிறோம். அதை பார்த்தோம்னால் பிஓசி பக்கத்தில் பழைய தபால் கந்தோர் வீதி என்று இருக்கும். அந்த ஒன்வேலாம் நிற்கிறோம். ஏன்னு பார்த்தோம்னால் இப்போ வந்து புதுசாக வந்து yamaha bike வந்திருக்கு. அதுதான் showroom வந்து நாங்கள். இந்த showroom எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னால் அந்த ஒன்வேல சம்பத் பேங்க் இருக்கும். அந்த சம்பத் பேங்க் அப்படியே நேராக முன்னுக்கு பார்த்தோம்னா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் jaffna இருக்கும். அதாவது வந்து ஒரு yamaha showroom. அந்த showroom தான் நம்ம வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து Yamaha FZ version 4 bike வந்து வந்திருக்கு. அதாவது வந்து இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட bike வந்து வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக வந்து நிறைய பைக்கள் எல்லாம் புதுசு புதுசாக வந்து கொண்டிருக்குது. FZ version 2 அது வந்து நிறைய வந்து கொண்டிருந்தது. நாங்கள் சொல்லிக்கணும்னா நிறைய சொல்லிக்கொண்டு போகலாம். குறிப்பிட்ட ஒரு சில மாதத்துக்கு முதல் பார்த்தோம்னா bike இறக்குமதி இல்லை, ஒரு 5 வருஷமாக பைக்கில் இறக்குமதி இல்லை அப்படி எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தவ இப்போ வந்து நிறைய வாகனங்கள், பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி, நிறைய வாகனங்கள் வந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் உள்ளே போய் பைக்கை பார்த்து கொள்ள போகிறோம், என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம் காட்டிக் கொள்ள போகிறோம். நீங்களும் என்ன வேண்டும் பார்த்துட்டு ஆர்டர் போடுறாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். நான் விலை அதெல்லாம் சொல்லிக்கொள்வேன். மற்ற காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காலைக்கு போவோம். ஓகே, நான் தான் இப்போ சகல விளக்கங்கள் சொல்ல போகிறேன். நண்பர்கிட்ட கேட்டு அந்த விளக்கம் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள போகிறேன். இதில் வந்து நிறைய பைக்கில் இருக்குது. இதில் வந்து FZ version 4 நிற்கிது. அதில் வந்து ஒரு மெட் ஃபினிஷில் ஒரு பர்பிள் கலர், ஒரு நீலம் பர்பிள் மாதிரி இருக்கும், அந்த இதில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இங்கால அதே மெட் ஃபினிஷில் வந்து கருப்பு, ஃபுல்லாக வந்து கருப்பு தான். இதில் வந்து அந்த முன்னுக்கு இது மட்டும்தான் அந்த சில்வரில் இருக்கும். மற்றபடி மிச்சம் எல்லாமே வந்து கருப்பில் வந்து ரெண்டு விதமான இது இருக்குது. அதை விட பார்த்தோம்னா இதில் yamaha Ray செட்டாரில் வந்து 125 இருக்குது, 110 இருக்குது. அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதை விட வந்து FZ version 2வும் நிற்கிது. அது வந்து நல்ல ஒரு சைன் லுக்கில், கருப்பில் ஒரு சைன் லுக்கில் இருக்கும். அது வந்து நீங்கள் தேவையாண்டா இதெல்லாம். இதில் சகல பைக்குமே வந்து ஆர்டர் பண்ண பைக்கெல்லாம் வந்திருக்குது. நீங்கள் தேவையாண்டா புக் பண்ணி 2 மாதம் 3 மாதம் கேப்பில் வந்து எடுத்துக்கொள்ள மாதிரி இருக்கும். மற்ற வந்து இந்த bike எல்லாமே வந்து அப்படியே இறக்குமதி செய்யப்பட்ட பைக்கில் தான். ஓகே, முதலாவது பார்ப்போம். முதலாவது வந்து நாங்கள் சில்லேருந்து போவோம். சில்லேருந்து போனோம்னா இது வந்து 17 இன்ச்சி அலோ வீலாக இருக்கும். இப்போ எங்கால பார்த்தோம்னால் டயரை பார்த்தோம்னா முன்னுக்கு வந்து இதுண்ட கொடுத்துருக்காங்க, சிஎட்டுண்ட கொடுத்துருக்காங்க. இது வந்து 100 × 80 இந்த சைஸ்லாம் பெறும். அதை பார்த்தோம்னா இது டிஸ்க் பிரேக். இதில் வந்து ஏபிஎஸ் டுவெல் சேனல் கொடுத்துருக்காங்க. முன்னுக்கும் கொடுத்துருக்காங்க, பின்னுக்கும் கொடுத்துருக்காங்க. பின்னுக்கு பிறகு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இதில் பார்த்தோம்னா இந்த டிஸ்ஸிൻ്റെ சைஸ் பார்த்தோம்னா 282 mmல இருக்கும். இதில் வந்து சின்ன சின்ன ஹோல் இருக்கும். இது பார்த்தோம்னா என்ன நிறைய இருக்கிறது காரணம் வந்து இதுக்கால காற்று போய் கொஞ்சம் ஹீட் வந்து குறைஞ்சி டிஸ்க் பிரேக் பேட் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதாக இருக்கும். அதோட வந்து டயர் வந்து டியூப்லெஸ் டயர், அது உங்களுக்கு காட்டிட்டோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா சகப்சோர் வந்து பார்த்தோம்னா டெலஸ்கோபிக் மாடல் வந்து வரும். இது வந்து சிலதுக்கு வந்தது அப்சைட் டவுன் அதெல்லாம் வந்தது, இதுக்கு அப்படி இல்லை. இது வந்து நார்மலாக வேறு இதாக வந்திருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நார்மலாக வந்து மட்காட் கொடுத்துருக்குது. இதில் வந்து கருப்பும் இருக்குது, இங்கே வந்து ஒரு நீலம், ரெண்டு கலர் சேர்ந்தா இருக்கும். அந்த பொடியில் இருக்கிற பர்பிள் கலர் நீலம்னு சொல்லுவோம், அந்த கலர் சேர்ந்தா தான் இருக்குது. கருப்புக்கு பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து பிளாக் தான், இதுவும் பிளாக் தான், இங்கால சைடும் பிளாக் தான், ஃபுல்லாக வந்து பிளாக் தான். இதில் வந்து வேறு ரெண்டுக்கும் கலர் வேரியன்ட் தான் வித்தியாசம் முடியும், மற்றபடி வேறு ஒரு வித்தியாசமும் இல்லை. அப்படி நாங்கள் மேலே போனோம்னா ஹெட்லைட் நாங்கள் இப்போ போட்டோம், சுவிட்சை போட்டோம்னோடனே முதலாவது வந்து ரெண்டு சைட்லேயும் ஒரு டிஆர்எல் லைட் எரியும். இந்த லைட் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை, நார்மலாக போட்டோன்னே வந்து எல்இடியில் எரியும். அதை விட வந்து இந்த ஹெட்லைட்டும் வந்து இதுதான் எல்இடி தான். ஓகே, பைக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட் வந்து எரிஞ்சிடும். அப்படி வந்து இதில் சுவிட்ச் இருக்கும், லோ பீமுக்கும் ஹை பீமுக்கும் சுவிட்ச் இருக்கும். நாங்கள் இதில் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். இதில் லோ பீமில் விட்டுட்டு நாங்கள் கீழே அமர்த்தினோம்டா பாஸ் லைட், இங்கே பாருங்கள் பாஸ் லைட். இது வந்து ஹை பீமாக இருக்கும். இதில் நாங்கள் பாஸ் லைட் நாங்கள் போடலாம். கூட வந்து போலீஸுக்கு நாங்கள் பாய்ப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்தியாவில் பார்த்தோம்னா அடுத்தது வந்து சிக்னல். சிக்னல் வந்து எல்லாமே வந்து ஹலஜன் லைட் தான். ரெண்டு முன்னுக்கு ரெண்டு பின்னுக்கு ரெண்டு எல்லாம் வந்து ஹலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து ரெண்டு. அடுத்து வந்து இதில் வந்து பார்க்கிங் லைட் அப்படி ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தோம்னா அந்த ஜெமகான்ற லோகோ வந்து இதில் முன்னுக்கு கொடுத்துருக்காங்க. அதை விட இந்த டேங்க்லேயும் வந்து கொடுத்துருக்கணும். அதை விட வந்து இதில் பார்த்தீங்கன்னா FZ version 400 இருக்கும். இது வந்து முந்தைய வேர்ஷன் 3க்கு அதில் அப்படியே இதில் ஸ்டிக்கர் மாதிரி பெயிண்டில் கொடுத்துருந்தவ இது வந்து ஒரு இது மாதிரி ஒரு சீல் மாதிரி அப்படியே இதை கொடுத்துருக்கணும் பாருங்க. இப்போ வந்து லைட்டெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்த பார்த்தோம்னா சுவிட்சுகள் பார்க்குறோம். இங்கே வந்து இன்ஜின் ஆஃப் சுவிட்சும் ஒன் சுவிட்சும் இருக்கும் பாருங்க. கீழே வந்து செல்ஃப் ஸ்டார்ட். இதில் வந்து நாங்கள் செல்ஃப் ஸ்டார்ட்டுக்கு வந்து இங்கே கிளச்சை பிடிச்சி கொண்டு போட்டு முறுக்குற இப்போ லேடிஸ் பைக்கில் செய்கிற மாதிரியோ சரி, மற்ற வந்து போட்டு முறுக்கி கொண்டு ஸ்டார்ட் பண்ணலாம் தேவையில்லை. நார்மலாக ஒரு ப்ரெஸ் பண்ணணும். உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. சுவிட்ச் போட்டேன். இதில் வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணாலே வந்துடும். அப்படியே சவுண்ட் எங்கே கேட்டு பாருங்க. அப்படியே கையோட வந்து சவுண்ட் லைட்டாக போய் காட்டுறேன். நல்ல ஒரு சவுண்ட் இருக்கும். அந்த சவுண்டை பற்றி நாங்கள் கதைப்போம் என்ன மாதிரி. அதில் வந்து செல்ஃப் சார்ஜ் சுவிட்சும் இருக்குது. அடுத்த இங்காலை பக்கம் பார்த்தோம் என்றால் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி லோ பீம் ஹை பீம். இது வந்து லோ ஹை பீமுக்கு, இங்கால வந்து லோ பீம். அடுத்து வந்து இப்படி அமர்த்தி வேண்டாம். இது வந்து பாஸ் லைட் அதில் எழுதி இருக்குது. அடுத்து வந்து சிக்னலுக்கு வந்து இங்கால இங்கால நாங்கள் அதை பார்க்கலாம். அடுத்த கோன் ஒரு காட்சி பார்ப்போம்.
நல்ல சவுண்டாக இருக்குது. இது வந்து இப்போ நாங்கள் showroom இருக்குது, அதனால் சவுண்ட் எப்படி இருக்கோ அது தெரியலை. இப்போ நாங்கள் வெளியில் ஓடி பார்க்க இதை வந்து டெஸ்ட் ட்ரைவெல்லாம் நாங்கள் செய்ய போகிறதில்ல. அதில் வந்து இதாக இருக்கும். வேண்டாம், புது bike. இது வந்து ஏற்கனவே ஒரு ஆளுடைய ஓடர் bike தான். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை பார்த்தோம்னா, அதாவது வந்து எங்கள்கிட்ட மீட்டர் பாக்ஸை பார்த்தோம்னா போடுறோம் பாருங்க. போட்டோனே வந்து ஹாய் படி என்று வரும். அடுத்து பார்த்தோம்னா இங்கே டெக்கோமீட்டர், அதாவது வந்து இன்ஜின் RPM அதில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஸ்பீடோ மீட்டர் இருக்குது, இதில் ஸ்பீடு அதில் பார்க்கலாம். அதில் பார்த்தோம்னா இதில் டைம் காட்டிக்கொள்ளும். இதில் வந்து டைம் நாங்கள் இதை செட் பண்ணிக்கொள்ளலாம். இதை மட்டும் வந்து இதில் பார்த்தோம்னா சில இண்டிகேட்டர் லைட்டுகள், அதாவது வார்னிங் லைட்டுகள் காட்டிக்கொள்ளும். பார்த்தோம்னா நியூட்ரல், அதில் ABS காட்டுது. அடுத்து வந்து TCS ஒரு லைட், அதை பற்றி நான் அப்புறம் சொல்லிக்கொள்கிறேன். இன்ஜின் லைட் இருக்குது. மற்ற சிக்னல் போட்டோம்னா இதுக்கு இண்டிகேட் ஆகும். அடுத்து வந்து லோ பீம் ஹை பீமுக்கும் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு போட்டோம்னா இதில் இன்னொன்று காட்டிக்கொள்ளும், அதையும் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த பார்த்தோம்னால் இதில் வந்து இப்போ வந்து ட்ரிப் 1ல் நிற்கிது, நினைக்கிறேன். ட்ரிப் மீட்டர் இருக்குது, அதில் வந்து சைஸ் 2. நாங்கள் இதில் இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோம்னா மாறிக்கொள்ளும். இதில் வந்து லீட்டருக்கு 100 கிலோமீட்டர் 2. இதில் அவரேஜ் காட்டுது, இதில் அவரேஜ் என்று போட்டிருக்குது. மற்ற வந்து இதில் அவரேஜ் கிலோமீட்டர் என்ன மாதிரி காட்டிக்கொள்ளுது. அடுத்த வந்து TCS வந்து 1ல் இருக்குன்றதை காட்டிக்கொள்ளுது. அடுத்த பார்த்தோம்னா இங்கே ஓடோமீட்டர் ட்ரிப் 1, இதில் ட்ரிப் 2, அடுத்த ட்ரிப் F1 இருக்குது. இதெல்லாம் நாங்கள் செட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த பார்த்தோம்னா எங்களை வந்து ஃபியூவல் காட்டிக்கொள்ளும். இதில் நீங்கள் ஃபுல்லாக அடிச்சிங்கன்னா ஃபுல் இதில் வந்து காட்டிக்கொள்ளும். இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த இன்னொரு விஷயம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் ஒரு ஆப் ஒன்று இருக்குது, வை கனெக்ட். அந்த ஆப்பை நாங்கள் கனெக்ட் பண்ண வேண்டாம் ஃபோனுண்ட இதுகளெல்லாம் நாங்கள் போய் தாண்டிக்கொள்ளலாம். அதில் காட்டும் உங்களுக்கு சிம்பிள் பாருங்கள். இங்கே இதில் பாருங்கள், சிம்பிள் காட்டிக்கொள்ளும், மெசேஜ் ஃபோன் அதெல்லாம் காட்டிக்கொள்ளுது. அதெல்லாம் நாங்கள் இதில் செய்து கொள்ளலாம். இவ்வளோ வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இதை வந்து வாங்க போகிறீங்கடா வடிவெல்லாம் செய்து வாங்கிட்டு நீங்கள் செய்து பார்த்துக்கொள்ளலாம். இவ்வளோ இருக்குன்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். அப்படிங்களை பார்த்தோம்னா டேங்க் வந்து 13 லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டியாக இருக்குது. இதில் வந்து இந்த வேர்ஷனுக்கு 13, மற்ற இதில் வந்து எக்ஸ்டெண்ட் இருக்குது, அது வந்து 10 லிட்டர் கெப்பாசிட்டியாக இருக்குது. மற்ற இதில் மைலேஜ் நாங்கள் பார்த்தோம் என்றால் சொல்லி நாங்கள் கொம்பனி தரப்பு என்ன சொல்லினோம் என்றால் வந்து ஒரு 47 45லேருந்து 50 வரைக்கும் சொல்லினோம். இதில் வந்து ரோட்டை பொறுத்து மாறும். மற்ற வந்து எங்களோட படிகள் வந்து கியர் சேஞ்சை பொறுத்து மாறும். அடிக்கடி சேஞ்ச் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி மைலேஜ் குறையாக தான் பார்க்கும். ஆஃப் ரோட் மற்ற ஹைவே அதற்கேற்ற மாதிரி மைலேஜ் எல்லாம் மாறிக்கொள்ளும். நீங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த சீட்டை பார்த்தோம்னா இது ஸ்ப்ளிட் இல்லை, தனி ஒரு சீட்டாக இருக்கும். இதில் வந்து டிரைவருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்ல பெருசாக இருக்கும். பின்னால் இருக்கிற ஒரு இதாக இருக்கும். அதை வந்து கிரிப்புக்கு நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இதுவும் வச்சிருக்கு. மற்ற இது இந்த மெட்டீரியல் பார்த்தோம்னா ஃபைபர் ஃபுல்லாக வந்து ஃபைபர் மெட்டீரியல். ஃபுல்லாக டேங்க் வந்து இதில் இருக்கும். வெளியில் ஃபுல்லாக வந்து ஃபைபராக தான் இருக்கும். அப்படியே பின்னுக்கு போவோம். பின் லுக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த MD15 பார்க்குற மாதிரி இருக்கும், அந்த இதுலேயே இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பின் லைட்டை பாருங்கள், பிரேக் லைட் வந்து இதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இதுலேயும் சிக்னல் லைட் ரெண்டு கலஜன் தான் உங்களை போட்டு காட்டிக்கொள்கிறேன், கலஜன் லைட்டாக இருக்கும். அதை விட வந்து பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு லைட் ஒன்று எரியும் பாருங்க. இது வந்து அந்த இதுக்கு வந்து நம்பர் பிளேட்டுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ரிஃப்ளெக்டரும் இருக்குது. இதில் வந்து லைட் ஒன்று பிரிஞ்சு கொள்ளும். அடுத்து பார்த்தோம்னா பின்னுக்கு ஒரு மட்காட்டு இருக்குது. இது வந்து அந்த நாங்கள் பின்னுக்கு வெறாக்களை சீரத்து அது மாதிரி இருக்கிறாக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதாவது சாரி கார்டு இல்லை, நாங்கள் பண்ணோம்னா இதில் இருக்குது, நாங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன்.
அதை விட பின் வீலும் பார்த்தோம்னா 14 இன்ச் அளவு வீல் தான். இந்த டயர் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்ல கிரிப்பாக இருக்கும். நாங்கள் அதில் பெண்டுகளில் வெட்டி அதற்கெல்லாம் இது நல்ல கிரிப்பாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து இது 220 mm டிஸ்க் பிரேக் இருக்குது. இது வந்து ஏபிஎஸ் மாடல் தான். டுவல் சேனல்னு சொல்லியிருந்தாங்க, முன்னுக்கும் ஏபிஎஸ் தான், பின்னுக்கும் ஏபிஎஸ். அடுத்த பார்த்தோம்னா இங்கே மொனோசோக் இருக்குது. 7 ஸ்டெப் அட்ஜஸ்டபுளாக இருக்கும். அதாவது வந்து நாங்கள் இதில் வந்து இந்த சீட்டுன்ற உயரத்தை வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட சைலன்சர் அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்துருக்குது. அந்த சவுண்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து கொஞ்சம் இந்த டியூப் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து வரும். அதில் வந்து இந்த சவுண்டும் கொஞ்சம் வித்தியாசம் அதுக்கேற்ற மாதிரி செய்திருக்கணும். அடுத்து இந்த சீட் கலட்டலாம். நாங்கள் இதில் வந்து துறப்பை போட்டுட்டு அதை என்ன பண்ணால் இந்த சீட்டை வந்து நாங்கள் கலட்டி எடுக்கலாம் பாருங்கள். இதுக்கு வந்து நாங்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸாக இல்லை, என்ன சில நேரம் வந்து வைப்ரேட்டர்களுக்கு வந்து வழுக்கி போயிடும். அதை விட வந்து இப்போ சர்வீஸ் போடைக்கு வந்து இதில் அப்படியே வளைஞ்சு போயிட்டு விடாமல் இப்போ உள்ளெல்லாம் தண்ணி வச்சுட்டு நல்லா காற்று பிடிக்க வந்து மிச்ச தண்ணி இதை வளைஞ்சு அந்த சோட்டுகள் இது இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இங்காலி பக்கத்தில் இருக்க கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். காற்று பிடிச்சி விட கொஞ்சம் ஈஸியாக காஞ்சிடும். அதை வந்து இதுக்கு வேறு ஒன்றும் அந்த பொருட்கள் ஒன்றும் வச்சு கொண்டு போயிடாது. அந்த இதுகள் இருக்குது. மற்றும்படி வேறு ஒன்றும் நாங்கள் வைக்க இயலாது. அடுத்து பார்த்தோம்னா இதில் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தோம்னா இதில் இருந்து 165 mm கிரவுண்ட்லேருந்து 165 mm தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கும். கொஞ்சம் குறைவு தான். அடுத்து பார்த்தோம்னா கியர் வந்து கீழே ஃபர்ஸ்ட் கியர், மற்ற வந்து மேலே 4 கியர் போட்டுக்கொள்ளலாம். மொத்தமாக வந்து 5 கியர் இருக்குது. அப்படி நாங்கள் ஒருக்கா ஏறி இருந்து பார்ப்போம். முன்னுக்கு போயிடாத. ஓகே, இப்போ நாங்கள் ஏறி இருந்த வந்தால் ஓகே, இது வந்து கால் எட்டக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தோம்னா கிரவுண்ட்லேருந்து சீட் வந்து 790 mm இருக்கும். ஓகே, நாங்கள் இப்படியே இருந்தால் அடுத்து வந்து இன்னொரு விஷயம். இப்போ நான் வந்து போடுறேன், நியூட்ரலில் இருக்குது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ நான் இந்த சைஸ் ஸ்டாண்டை வந்து ஒருக்கா தட்டுறேன் பாருங்க. இப்போ ஸ்டார்டில் தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே வந்து நான் வந்து பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் கியர் இருக்கா அப்புறம் ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் கியரை போட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் கியரில் வச்சுக்கொண்டு இப்போ நான் வந்து ஸ்டாண்டை தட்டினா வந்து ஆஃப் ஆகிடும். இப்போ நீங்கள் கியரில் இருக்க ஸ்டாண்ட் தட்டாமல் முன்னுக்கு எடுக்க போய் வந்து இன்ஜின் ஆஃப் ஆகிடும், எடுக்கவே இல்லாது. ஸ்டாண்ட் தட்டி நீங்கள் ஃபர்ஸ்ட் கியரில் வச்சு போட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண அமர்த்துறேன், ஆனால் ஸ்டார்ட் ஆகாது. இதே ஸ்டாண்டை தட்டிட்டு தன்னால் ஸ்டார்ட் ஆகும். அந்த இது வந்து இருக்குது. இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து இதில் பிரேக், கால் பிரேக் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள். அதை வந்து இன்ஜினை பார்த்தோம் என்றால் இன்ஜின் வந்து 7150 RPMல 12.4 PS பவராக இருக்கும். அடுத்து வந்து 5500 RPMல வந்து 13.3 நியூட்டன் மீட்டர் டோக்காக இருக்கும். அதோட பார்த்தோம்னா இதில் வந்து சைலன்சரில் வந்து ஒரு சென்சர் இருக்கும், O2 sensor இருக்கும். இது வந்து எரியாமல் வெளியில் வேறு ஏர் ஃபியூவல் மிக்ஸை கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் வந்து இன்ஜினுக்கு வந்து ஃபியூவலை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். அடுத்து வந்து இது இன்ஜினை பார்த்தோம்னா BS6 இந்தியாண்ட எமிஷன் ஸ்டாண்டர்ட் வந்து BS6. ஏன்னா இப்போ வந்து அங்கே BS7 இருக்குன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது வந்து BS6 மாடலில் வந்தது. அடுத்து பார்த்தோம்னா இங்கால கிளச் கேபிள் இதால் போய் போகும், அங்கால போய் கனெக்ட் ஆகிருக்கும் பாருங்க.
இந்த விஷயங்கள்லாம் இல்லை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதை விட நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதோட இன்னொன்று பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டர் இருக்குது. அதாவது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டர் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணி இதில் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சின்ன ஒரு சத்தம் ஒன்று இருக்கும், இழுத்து ஒரு சத்தம் ஒன்று இருக்கும். அந்த சத்தம் வந்து இந்த செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டரால் இருக்கும். அதை பார்த்தோம்னா என்னென்னு பார்த்தோம்னா இப்போ நாங்கள் இதன் பிள்ளை வந்துட்டுன்னா அந்த செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டரை மட்டும் நாங்கள் கட்டி தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இது வந்து ஸ்லீப்பர் கிளச் மாடல் இருக்கும். அதாவது பார்த்தோம்னா இப்போ நார்மலான பைக்கில் பார்க்க எங்களுக்கு அந்த கியரை குறைக்க நாங்கள் 5ல் போயிட்டு ஒரு 2 3க்கு மாற்றிக்க bike ஒருக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அப்படி முன்னுக்கு ஒருக்கா இதாண்டிட்டு வரும் போயிட்டு வரும். இதே பார்த்தோம்னா இந்த ஸ்லீப்பர் கிளச் மாடல் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கில் விடுறது. என்னென்னு பார்த்தோம்னால் அதை வந்து நாங்கள் குறைச்சாலும் ஒரு ஸ்மூத்தாக வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு, ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பைக்கில் எல்லாம் டப் பண்ணிட்டு கியர் மாற்றி மாற்றி ஓடினோம். அந்த ஒரு ஸ்மூத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்லீப்பர் கிளச் மாடலும் வந்து கொடுத்துருக்கணும். அநேகமாக எல்லா விஷயமும் சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த பார்த்தோம்னா இதுண்ட வாரண்டி என்று பார்த்தோம்னா 30,000 கிலோமீட்டர் இல்லாட்டிக்கு 2 வருஷம். அதாவது பார்த்தோம்னா ஒன்றில் முதலாவது 30,000 கிலோமீட்டர் வேலைக்கு வந்துட்டு 2 வருஷத்துக்கு முதலே 30,000 கிலோமீட்டர் வந்துட்டு அது கிளைம்ப் ஆயிடும். இல்லாட்டி 2 வருஷத்தில் வந்து வாரண்டி வந்து முடிஞ்சிடும். அதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த சர்வீஸ் என்று பார்த்தோம்னால் 3 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து இதில் ஒரு ஆஃபர் ஒன்று இருக்க போது இவேண்ட சர்வீஸ் சென்டர்லேயே நீங்கள் சர்வீஸ் போட்டுக்கொண்டா 2 சர்வீஸ் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ வரும். அதாவது மொத்தமாக வந்து 5 சர்வீஸ் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவேண்ட சர்வீஸ் சென்டரில் சர்வீஸ் போட்டால் மட்டும்தான், இல்லாட்டி நீங்கள் 3 ஃப்ரீ சர்வீஸ் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த பார்த்தோம்னா முக்கியமான விஷயம் இதுண்ட விலை. நிறைய பேர் வந்து யோசிச்சு கொண்டிருப்பீங்க, எல்லாத்தையும் அலம்பி கொண்டிருக்காங்க, அவன் விலையை மட்டும் சொல்கிறான் இல்லையாண்டு. இதுண்ட விலை என்னென்னு பார்த்தோம்னால் 11,98,900 ரூபா. நீங்கள் ரெடி கேஷுக்கு வாங்குறதா இருந்தால், 8,860 ரூபா வந்து அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயாக வந்து கட்டிக்கொள்ளணும். இதே நீங்கள் லீஸில் வாங்கணும் என்றால் இந்த ரெடி கேஷ் அமௌண்ட்டில் வந்து 30% கட்டணும். அதாவது வந்து 3,59,670 ரூபா கட்டிக்கொள்ளணும். அதுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து 12,860 ரூபாயாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா இப்போ நீங்கள் இந்த பைக்கில் நாங்கள் கதைக்கிற பைக்காக இருந்தாலும் சரி, அங்கால இருக்கிற பைக்கில் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து புக்கிங் தான் வந்திருக்குது. ஏற்கனவே புக் பண்ணது. நீங்கள் வந்து புக் பண்ணீங்கன்னா இன்றைக்கு வந்து இல்லை நாளைக்கு வந்து புக் பண்ணீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு தான் எடுக்கலாம். நீங்கள் புக் பண்ணுறதுக்கு வந்து இது 20% கிட்டத்தட்ட 2,40,000 ரூபாய் கிட்ட வந்து கட்டி தான் இந்த பைக்கை புக் பண்ணிட்டு போகணும். ஒரு 3 மாதம் கழிச்சு மேக்ஸிமம் வந்து மினிமம் வந்து ஒரு 3 மாதமாக இருக்குது. சில நேரம் வந்து இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதே வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, நாங்களும் வந்து சகல விஷயமும் சொல்லி பண்ணிக்கிறேன். லீஸ்லேருந்து சகல விஷயம் சொல்கிறேன். மற்ற வந்து நாங்கள் சொன்ன பேமெண்ட் டவுன் பேமெண்ட் லீஸில் வந்து டவுன் பேமெண்ட் வந்து 3,59,670 டவுன் பேமெண்ட் தான் சொன்னாங்க. அதை விட நீங்கள் கூட கட்டியும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, சகல விஷயம் பார்த்துருப்போம். நீங்களும் என்ன வந்து சொல்லிக்கொள்ளுங்க. இதோட நான் இந்த காலையை இன்டர்வியூ சொல்ல நினைக்கிறேன். இந்த காலையை பற்றி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.